ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கல்பனா's ஃபுட்ஸில் புளியோதரை மிக்ஸ் ரெடியாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். அது எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடாய் வச்சு எண்ணெய் விட்டு ஒரு 2 ஸ்பூன் வேர்க்கடலை போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு கப் அரிசி, அதான் ஒரு கப்பு சாதம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு நல்லா வறுத்துடணும். கருவேப்பிலை. இந்த ஸ்டேஜில் வந்து காரம் வேணுன்றவங்க ஒரு 2-3 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். காரம் நான் ஆல்ரெடி இருக்குது அதில், உப்பு காரம் எல்லாமே வேணுன்றவங்க இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடணும். அதுலேயே நம்ம அந்த சூட்லேயே வந்து இந்த புளியோதரை மிக்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச சாதத்தை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கேஸ் வந்து ஆன் பண்ணக்கூடாது. இப்போ எல்லாம் அப்பயே ஆஃப் பண்ணிடணும். நம்ம புளியோதரை மிக்ஸ் போடுறதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிடணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் கொஞ்சம் உப்பு மட்டும் ஆட் பண்ணினேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. ரொம்ப சுவையான சூப்பரான புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. கோவில் புளியோதரை மாதிரியே டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்தது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க.